அனைவருக்கும் வணக்கம். தமிழில் எண்கணித ஜோதிடம் வார்த்தை அடிப்படையில் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். அதுதான் இந்த எண்கணித ஜோதிடம். கிரகங்கள் ஒம்பது கிரகங்கள், பதிமூணு கிரகங்கள் அனைத்தையுமே இந்த எண்கணிதம் சொல்லப்பட்டு வருகிறது. நட்சத்திரம் இருபத்தி ஏழு அனைத்தையுமே இந்த எண்கணித ஜோதிடம் சொல்லப்பட்டு வருகின்றன. வார்த்தை அடிப்படையில் வானம் ஒன்றுதான். அந்த வானம் ஒன்றில் எத்தனை கிரகங்கள் செல்கிறது? பூமி சுத்த சுத்த அந்த கிரகங்கள் எந்தெந்த நிலையில் வருகிறது என்பதை நாம் விஞ்ஞான அடிப்படையில் பார்த்து கொண்டு வருகின்றோம். இந்த எண்கணித ஜோதிடம் மூலமாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. எல்லாமே வார்த்தை அடிப்படையில் தான். இந்த ஜோதிட பலன்கள், ஜாதக பலன்கள் என்பதெல்லாம் எண்ணும் எழுத்தும் வார்த்தை அடிப்படையிலும் எழுதப்பட்டுள்ளது. அந்த ஜோதிட பஞ்சாங்க நிபுணர்கள் அன்றைய முன்னோர்கள் அவங்க எப்படி எழுதினாங்களோ கிரக ரீதிப்படியும் சிந்திச்சும் கொஞ்சம் எழுதியிருக்கா எழுதியிருக்கின்றார்கள். அதுபோல் இந்த எண்கிடம் எண்ணும் எழுத்து மூலமாகவும் ஜாதக பலன் எழுத எழுதப்பட்டு உள்ளது. இது ஏதோ ஒரு காலத்தில் ஐயாயிரம் ஆண்டுக்கு முன்னதாகவோ லட்சம் ஆண்டுக்கு முன்னதாகவோ இந்த தமிழ் ஜோதிடம் இருந்துள்ளது. அதை கா காலப்போக்கில் அ அழிந்திருக்கலாம். ஆனால் நான் உருவாக்கப்பட்ட எண்கணித ஜோதிடம் வார்த்தை அடிப்படையில், விஞ்ஞான அடி அடிப்படையில் எல்லாமே உண்மையாக தெரிய வருகிறது. மேலும் மேலும் இந்த ஜோதிட பலன், ஜாதக பலன் எழுத நான் உருவாக்கப்பட்ட எண்கணிதம் அவசியமாக தேவைப்படுகிறது. இந்த எண்கணிதம் வந்து எத்தனையோ வார்த்தைகளுக்கு பேசுகின்ற வார்த்தைகள் அனைத்துக்குமே இந்த எண்கணிதம் சொந்தமாக உறுதியாகிறது. இந்த வானத்தில் அனைத்து கிரகங்களும் சுற்றி வர வானம் எத்த பெருசாக இருக்கும். வானத்தில் எல்லைகளை யாரை கண்டாங்களா, தொட்டாங்களா? வானம் இடிஞ்சு போகும்லாம் சொல்லுவாங்க. அது எப்படிங்க வானம் இடியும்? வானம் ஒரு காலம் இடியாது. வானம் எங்கேயோ பூமி எங்கேயோ இருக்கின்றது. அதுபோல் சரி, இப்போது வார்த்தைக்கு வருகின்றோம். வானம் ஒன்று, எந்த உலகத்துக்கும் வானம் ஒன்றுதான். அந்த வானம் உடைய எண்கணிதம் மூணு ஒம்பது ஏழு இதெல்லாம் கூட்டினாக்கா பத்தொம்போது. அதோடைய விதி என்கிறது ஒன்று. வானம் வானம் ஒன்றுதான், அதுதான் முதலிடமாக வருகிறது. இந்த வானம் ஏழு கடல், ஏழு கண்டங்கள் என்று சொல்லப்படுகிறது. கடலால் இந்த உலகம் உருவாக்கப்பட்டு உள்ளது. கடல் கடலால் தான் தேசங்கள் பிரிக்கப்பட்டு உள்ளது. மொழியால் மாநிலங்கள் பிரிக்கப்பட்டு உள்ளது. அதுபோல் ஒவ்வொரு கண்டத்திலையும் எத்தனையோ தேசங்கள், நாலு தேசங்கள், அஞ்சு தேசங்கள், மூணு தேசங்கள் எழுதப்பட்டு உள்ளது. அதுபோல் அந்த ஏழு கண்டம், ஏழு கடல். ஏழு கடல் என்பதுதான் ஒவ்வொரு கடலுக்கும் போக போக நிறங்கள் மாறும். மஞ்சள் நிறமாக இருக்கலாம், கரு நிறமாக இருக்கலாம், நீல நிறமாக இருக்கலாம். இப்படி கடலுக்கு கடல் சில வித்தியாசங்கள் ஏற்படும். நம்ம இந்தியாவுக்கு, இந்திய பெருங்கடலுக்கு நமக்கு நீல நிற கடல், நீல வானம் என்று சொல்லப்படுகிறது. அதுபோல் ஒவ்வொரு தேசத்துக்கும் கடலின் நிறங்களை மாறலாம். அந்த நிறங்களெல்லாம் நான் சொல்லி சொல்லி வைக்கேன். ஆனால் வானம் ஒன்று தான். இந்த பூமியில், இந்த பூமிக்கு என்ன, கடலுக்கும் வானம் ஒன்று தான், பூமிக்கும் இந்த வானம் ஒன்று தான். அதனால் இந்த கடல், பூமி, கடல் இதுக்கெல்லாம் வானம் ஒன்று தான். எல்லாத்துக்கும் கிரகத்துக்கு கூட வானம் ஒன்று தான். அப்போது வானம் எத்த பெரியது. வானத்தை எவரையும் எவராலும் தொட்டதும் இல்லை, பிடித்ததும் இல்லை. ஆனால் அதனால் வானம் ஒன்றுதான். பூமி இரண்டு எழுத்துக்கள், ஒம்பது ரெண்டு அதெல்லாம் கூட்டாக பதினொன்று. அதனுடைய விதி என்கிறது இரண்டு. பூமி இரண்டு. பாருங்கள், அடுத்ததாக ஓட்டுநர். ஓட்டுநருக்கு வந்து ஐந்து எழுத்துக்கள், ஆறு ரெண்டு ஏழு எட்டு ஒம்பது எல்லாம் கூட்டாக்கா முப்பத்தி ரெண்டு. அதனுடைய விதி என்கிறது ஐந்து. அப்போ ஓட்டுநர் வந்து, ஓட்டுநர்னா அதான் கண்டக்டர். ஓட்டுநர்னாக்கா ஓட்டுநர் அப்படின்னாலே வண்டி ஓட்டுறவர் தான். டிரைவர், ஓட்டுநர்னா டிரைவர். அந்த டிரைவருக்கு வந்து ஐந்தாம் இடத்தை குறிக்கிறது ஓட்டுநருடைய விதியின் ஐந்து. நடத்துனர், நடத்துனருக்கு வந்து ஆறு எழுத்துக்கள். அந்த ஆறு எழுத்துக்கு உண்டான எண்ணிலிருந்து எட்டு அஞ்சு நாலு ஒம்பது எட்டு ஒம்பது இதெல்லாம் கூட்டாக்கா நாற்பத்தி மூன்று. அதனுடைய விதி என்கிறது ஏழு. அப்போ ஓட்டுநருக்கும் நடத்துனருக்கும் என்ன வித்தியாசம் என்றால், ஒருவர் வந்து ஓட்டுநர் வந்து போய்கொண்டே இருப்பார். நடத்துனருக்கு வந்து அடுத்த ஸ்டாப்பிங் தெரியாது. அதனால் வந்து ஓட்டுநர் வந்து ஒரு நாரம் அடிப்பார், அடுத்த ஸ்டாப்பிங் வந்துடுச்சு அப்படின்னு. அந்த அடுத்த ஸ்டாப்பிங் வந்து யாரை எந்தெந்த டிக்கெட்டு எந்தெந்த ஊருக்கு டிக்கெட்டு வாங்கியிருக்காங்கங்கிறது நடத்துனருக்கு தான் தெரியும். அதனால் ஒவ்வொரு ஸ்டாப்பிங் வரும்போதெல்லாம் ஓட்டுநர் வந்து டிரைவரு ஹாரன் அடிப்பார். அதை வச்சு கண்டக்டரு ஓ நடத்துனர் வந்து விசில் அடிப்பார், இந்த இடத்துல இறங்குறாங்க அப்படின்னு. அது அவங்களுக்குள்ள ஒரு சிக்னல். ஓட்டுநர் விதி எண் ஐந்து, நடத்துனருடைய விதி எண் ஏழு. அப்போது ஓட்டுநருக்கும் நடத்துனருக்கும் என்ன வித்தியாசம் என்பதை இதன் மூலமாக நான் சிக்கனமாக தான் சொல்லியிருக்கின்றேன். அதனால் டிரைவர் தான் கண்டக்டருக்கு வந்து எச்சரிக்கைப்படுத்துவார், அடுத்த ஸ்டாப்பிங் வருதே அப்படின்னு. அது யாருக்கும் தெரியாது, டிரைவரும் நடத்துனருக்கும் நடத்துனருக்கும் தான் தெரியும். அதனால் வந்து ஓட்டுநர் வந்து ஓட்டுநருடைய விதி எண் ஐந்து, நடத்துனருடைய விதி எண் ஏழு. அப்போது ஓட்டுநருக்கு வந்து அவர் வந்து அந்தந்த ஸ்டாப்பிங் வரும் மூலம் ஒரு ஹாரன் அடிப்பார். அதை வைத்து கண்டக்டரே ஓட்டு நடத்துனர் வந்து விசில் அடிப்பார், இந்த ஸ்டாப்பிங் இறங்க போகிறாங்க அப்படின்னு. அதனால் ஓட்டுநருடைய விதி எண் ஐந்து, நடத்துனருடைய விதி என்கிறது ஏழு. அப்போ நடத்துனர் வந்து ஏழாம் இடத்து பலனாக வருகிறது, ஓட்டுநர் வந்து ஐந்தாம் இடத்து விதி எண்ணாக வருகிறது. அடுத்ததாக சடுகுடு. சடுகுடுக்கு வந்து நான்கு எழுத்துக்கள். அந்த நான்கு எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் மூணு ஏழு ஏழு மூணு மூணு சாரி மன்னிக்கணும், மூணு சடுகுடுக்கு வந்து எண்கணிதம் மூணு ஏழு மூணு ஏழு இதெல்லாம் கூட்டினாக்கா இருபது. அதோடைய விதி என்கிறது இரண்டு. சடுகுடு சடுகுடுக்கு வந்து விதி எண் இரண்டு, இரண்டாம் இடத்தை குறிக்கிறது. அந்த கபடிக்கு வந்து சடுகுடு சடுகுடு சடுகுடும்பாங்க. அதை தான் அந்த விதி என்கிறது இரண்டை குறி குறிக்கிறது சடுகுடு விளையாட்டு. ஆனால் விதி எண் ஏ இரண்டு. தமிழக வெற்றி கழகம். இப்போ ஒரு விஜய் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அந்த கட்சியின் பெயர் வந்து தமிழக வெற்றி கழகம். அதற்குரிய எண்கணிதம் ஏழு ரெண்டு ஆறு ஒன்று எட்டு அஞ்சு ஒம்பது ஏழு ஒன்று ரெண்டு ஒன்று ஏழு ரெண்டு ஏழு தான். எல்லாத்தையும் கூட்டாக்க ஐம்பத்தி ஆறு. அதனுடைய விதிங்கிறது இரண்டு. அது லாபஸ்தானத்தில் வருகிறது. தமிழக வெற்றி கழகம் என்பது லாபஸ்தானத்தில் வரி வருகிறது. அந்த தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து ஒரு வெறித்தனம் ஏற்பட்டால் அது ஜெயிச்சே தீரும். அதாவது தமிழக வெற்றி கழகம் லாபஸ்தானத்தில் பதினோராம் இடத்தில் வருகிறது. அந்த பதினொன்று வந்து இரண்டால் வகுத்து விட்டால் இது பதினொன்று ஒன்பதால் வகுத்து விட்டால் இரண்டு வருகிறது. அதான் தமிழக வெற்றி கழகம். அதனுடைய விதிங்கிறது இரண்டு. தமிழக வெற்றி கழகம் அதுக்கு ஒரு வெறித்தனம், அதுக்கு ஒரு சுறுசுறுப்பு, அதுக்கு ஒரு கோபங்கள் இன்னும் வந்துவிட்டால் அந்த தமிழக வெற்றி கழகம் என்பது வெற்றி பெறும் என்பது தான் இந்த எண்கணித மூலமாக சொல்லப்பட்டு வருகிறது. கட்சின்னு ஆரம்பிச்சுட்டா சும்மா போட்டுட்டா அது வராது. ஒரு வெறித்தனம் இருக்க வேண்டும். அந்த வெறித்தனத்துடைய விதி எண் தான் இரண்டு. அதை தமிழக வெற்றி கழகத்துடைய விதி எண் இரண்டை குறிக்கிறது. ஆனால் இந்த தமிழ் ஜோதிடம் வார்த்தை அடிப்படை நான் கணிச்சு உருவாக்கப்பட்டு இதை வார்த்தை அடிப்படை சொல்லிக் கொண்டு வருகின்றேன். தமிழுக்கு இருநூத்தி நாற்பது எழுத்து. அந்த இருநூத்தி நாற்பத்தி எழுத்துக்கும் தனித்தனி எண்கிறது கொடுக்கப்பட்டு அதை வார்த்தை அடிப்படையில் உறுதி செய்து சொல்லிக் கொண்டு வருகின்றேன். நான் அரியலூர் மாவட்டம் திருஞான சமுத்திர ஜோதிடர் என்கிற வள்ளுவர் வள்ளுவர் பண்டாரம். நன்றி, வணக்கம்.